உயிரே உறவே தமிழே வணக்கம் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களே அவரை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த வேண்டியதில்லை உங்க ஆள் அவரு உங்க இடத்துக்காரர் அவரு ஆயிரம் கோவில்களுக்கு குடமுழுக்க செய்தவர் அடுத்து திருமிகா நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தாயகம் ரவி அவர்கள் வண்டியில் இருக்காரு இந்த கேம்பெயின் தொடங்கிய காலம் முதல் முதல்வரின் ஆணைப்படி அவர் எங்கூட இருக்காரு அதுக்காக முதல்ல மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி சொல்லணும் தன் தொகுதி வேலை இருக்கும்போது இரண்டு மடங்கு வேலையாக இதை இழுத்து விட்டுக் கொண்டு தாயகம் கவி அவர்கள் என்னுடன் இங்கே இருக்கிறார் அதுவும் நம் பணிதான் என்று நினைத்து அவர் இதை இங்கே இருக்கிறார் நானும் அப்படித்தான் இங்கே வந்திருக்கிறேன் எங்க எல்லாம் சில வருத்தங்கள் இருக்கலாம் சார் ஒரு என்ன நான் வரல நாட்டுக்காக வந்திருக்க எங்க எல்லாம் ஏதோ என்ன சார் இப்படி தியாகம் பண்ணிப்பீங்க இதுல தியாகமே கிடையாது இது வியூகம் நாடு காக்கும் வியூகம் நாடு நம்மதுதான் நினைச்சிட்டா அப்புறம் கபடி விளையாடுறதுக்காக போட்ட கோடு மாதிரி ஆயிடும் கட்சி வரை கோடுகள்லாம் அதையெல்லாம் தாண்டி இங்கே அத்தனை கொடிகளும் இங்கே பறக்கின்றன சென்னை மாநகர மேயர் திருமதி பிரியா அவர்களும் இங்கே வந்திருக்கிறார் வணக்கம் முக்கியமாக வட சென்னை வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமி அவர்கள் இவங்க அப்பா பத்தி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை இவர் பதினாறு அடி பாய்ந்தே ஆக வேண்டும் ஏற்கனவே அவர் பாய்த்த பார்த்து விட்டார் இப்ப இவர் செய்த ஆகணும் இளைஞர் மருத்துவர் இந்த தொகுதி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர் மீண்டும் அதை செய்ய இங்கே வந்திருக்கிறார் அது மட்டுமல்ல அவருக்கு துணையாக தோல் கொடுக்க கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் மதிமுக விடுதலை சிறுத்தைகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கொங்கு மக்கள் கட்சி இந்திய முஸ்லிம் லீக் என்று அனைவரும் அவர்களுக்கு எல்லாம் தொண்டர் அடிப்பொடியாய் மக்கள் நீதி மையம் தொண்டர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் எனக்கு என்ன இதுல என்று கேட்காமல் நமக்காக செய்கிறோம் என்ற நம்பிக்கையுடன் இங்கே வந்திருக்கிறார்கள் இது எப்படி சாத்தியங்க அரசியல் ஏதாவது ஆதாயம் இல்லாம வருவாங்களான்னா நாற்பது வருஷமா இவங்களை நான் அப்படி பழகி இருக்கேன் பழக்கி இருக்கேன் இந்த ஏரியால இருந்தும் அப்படிதான் இருக்காங்க என்ன கேட்கலையா கேக்குது இல்ல நாற்பது வருஷமா இவங்களை நற்பணி செய்வதற்கு நான் பழக்கி இருக்கிறேன் இவர்களுக்கு சுயநலம் புதிது பழக்கம் கிடையாது பொது நலம்தான் இவர்கள் பழக்கப்பட்ட ஒரு விஷயம் இப்பொழுது நீங்க பார்த்திருப்பீங்க வட சென்னைக்கு அடிக்கடி வந்து போற ஆள் தான் நான் கட்சியை ஆரம்பித்த நாட்களில் இருந்து இந்த வட சென்னைக்கு ஏதாவது மனதளவில் என்னுடைய சப்போர்ட் இருந்தது இப்போது அதையும் தாண்டி வந்திருக்கிறது என்னை போன்ற பல ஆட்களின் கோரிக்கையை ஏற்று வட சன்னையின் வளர்ச்சிக்கு ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது அது குடிசை எல்லாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வந்தே நாற்பது வருஷம் ஆச்சு சாமானியமான ரொம்ப நாள் ஆகும் தொடர்ந்து செய்து இருக்கிறோம் ஆனால் இது குடிசை மாற்று வாரியம் அங்க ஒன்றிய அரசு என்ன பண்றதுன்னா வெளிநாட்டுக்காரங்க யாராவது வந்தா குடிசை மறைப்பு வாரியம் ஒன்று வைத்து ஏழ்மை இங்க இருக்கிறதே தெரியாம உங்களால் வந்தது தானே அதை பார்த்து இவ்வளவு இருந்துச்சுன்னா இங்க வராதிங்க இவரை நாங்க அனுப்பி வைக்கிறோம் இவர் இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு சொல்லட்டும் அதாவது காதல விழுதான்னு பார்ப்போம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அண்ணா சிரிப்பில் நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார் ஏழையின் சிரிப்பில் இறைவனை பார்க்கும் ஒரு கூட்டம் இங்க இருக்க பணக்காரனின் சிரிப்பில் அதை தேடிக்கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு பணக்காரன் சிரிப்பில் இறைவன் தெரியாது ஏழ்மைதான் தெரியும் நாட்டில் பலருடைய ஏழ்மை அந்த தெரிப்பில் தெரியும் அதுக்கு தான் ஏற்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க அதாவது இது செய்வோம் அது செய்வோம் அப்படின்னு பேசிட்டு எதையுமே செய்யாம இருக்கிறது செய்யாமல் செஞ்சு முடிச்சுட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கோங்க அப்படின்னு சொல்றது ஒண்ணு முந்தியெல்லாம் இருந்தது செங்கோல் அப்படின்னு தமிழர்களுக்கு செங்கோல் என்றால் ஒரு மரியாதை உண்டுதான் ஆனால் அது யார் கையில் இருக்கிறது என்பதை பார்ப்பார்கள் செங்கோல் எங்கே இருக்க வேண்டும் தெரியுமா உங்கள் கையில் இருக்க வேண்டும் ஏனென்றால் இது மக்கள் ஆட்சி மன்னர் கையில் பிடிக்கும் செங்கோல் அல்லது உரிமை தொகை அப்படின்னு ஒண்ணு கொடுக்கறாங்க மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் இதெல்லாம் எங்கே வேற எத்தனை ஸ்டேட்ல நடக்குதுன்னு பாருங்க இதை திராவிட மாடல்னு கிண்டல் அடிக்கிறாங்க நாங்கள் குஜராத் மாடலில் கிண்டல் அடிக்கல அங்கே இதெல்லாம் நடக்கவே இல்லை கிண்டல் அல்ல விமர்சனமே செய்யலாம் தைரியமாக நீங்க இந்த திராவிட மாடலை தைரியமாக ஃபாலோ பண்ணலாம் நீங்கள் யார் நல்ல அறிஞர்கள்கிட்ட அரசியல் சார்பு இல்லாமல் அறிஞர்களிட்ட கேளுங்க தமிழ்நாட்டில் கல்வி எப்படி இருக்கிறது இந்தியாவில் மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும் பொழுது இது நான் சொல்றது இன்னைக்கு நேற்று இல்லை அண்ணாவின் கனவு அடுத்தடுத்து வந்தவர்களின் கனவு அதனால் இங்கே நாம் அப்படியே ரெண்டு மடங்கு சொன்னால் மிகாது அவங்க ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நாம எத்த வேண்டிய இலக்கு போய் சேர வேண்டிய இலக்குன்னு சொல்றாங்கள அதை இப்பவே தமிழ்நாடு எழுதி விட்டது இது உண்மை கேட்டு பாருங்க இதை மறுக்க முடியாது இது இத்தனையும் செய்தது எப்படின்னா நாங்க ஒரு ரூபா வட்டி கொடுத்தோம்னா பதிலுக்கு நீங்க இருபத்தி ஒன்பது பைசா தான் அனுப்புறீங்க ஒரு ரூபாய் கொடுத்து பாருங்க நடக்கிறது என்னன்னு இல்லாத குறைதான் கஜானா காலி ஆக்கிறது வந்து அவங்க தான் ஊழல் ஊழல் பேசிக்கிறாங்க அந்த ஊழல் ஒண்ணும் இல்லைன்னு உலக மத ஊழல் ஒன்றை நடத்தி நடத்தி இருக்கிறார்கள் அதுக்கு சட்டம் போட்டு சட்டத்தை வளைத்து அவர்களுக்கு சாதமாக அதை வளைத்து கொண்டிருக்கிறார்கள் இது நான் சொல்லலைங்க சினிமா நடிகை வந்து சொல்லிட்டான் சினிமா டைரக்டர் வந்து சொல்லிட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கவனிச்சு ஐயையோ இப்படி உலகமெல்லாம் எல்லாம் அந்நியாயம் இங்க அப்படின்னு சொல்றாங்க அதாவது எலக்டோரல் பாண்ட்ஸ் என்பதுதான் அது அதுல நூறு கோடி ரூபாய் லாபம் வர்ற கம்பெனி ஒன்றிய அரசுக்கு அதுவும் பிஜேபிக்கு எப்படி இருநூறு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கிற மாயம் எனக்கு புரியவில்லை ஸோ உலகமாக வாஷிங் மிஷின் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க அற்புதமான கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக மாற்றும் அந்த வாஷிங் மிஷின் நமக்கு தேவையில்லை நம்மளே துவச்சிக்கலாம் நம்ம வேலை நினைச்சா கருப்பு பணம் எல்லாம் வெள்ளை அப்படி வெள்ளையான பணம் தான் இந்த நாடு புழங்கி கொண்டிருக்கும் பணம் நாட்டில் புழங்கி கொண்டிருக்கும் பணம் நாடு இயங்கிக் கொண்டிருக்கும் படம் இப்ப நான் வந்து உங்களுக்கு சொல்றதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் இந்த பத்தாண்டு காலமாக நடந்தது இது டிரெயிலர் தான் இன்னும் மெயின் படம் போட காத்துக்கிட்டு இருக்காங்க அது எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னா எனக்கு ஸ்கிரீன் ப்ளே எழுதுறது கொஞ்சம் தெரியும் அவங்க எந்த பக்கம் போறாங்கிறது எனக்கு தெரியும் முதல் சீன் என்னங்கிறத சொல்றேன் இப்ப தலைநகரை நாக்பூரா மாத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இதுல என்னத்துக்கு வெவ்வேறு மதங்கள் இந்த நாட்டில் எல்லாமே ஒரு மதமா இருந்துட்டா நல்லது தானுங்க அப்படின்னு ஒரு சாரரை அது டெமோக்ரஸிங்கிறதே என்னன்னா சிறுபான்மையரை காக்கும் ஒரு பெரும் பலம்தான் டெமோக்கிரசி மூன்றாவது கட்டமா முதல் கட்டமாகவே ஆரம்பிச்சுட்டாங்க ஹிந்தியை ஆட்சி மொழியாகவும் எல்லாரும் அப்படின்னு சொல்ல போறாங்க கத்துக்கிறேன் நானும் ஹிந்தி பேசுவேன் ஆனால் என் தாயின் மொழி தமிழ் தான் அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு மொழி இருக்கு நாட்டில் இருபத்தி ஒண்ணுன்னு வச்சுப்போம் இந்திய நீங்கிட்டு இருபத்தி ஓரு மொழி இருக்கிற மொழிகள் இருக்கின்றன அவங்களுக்கெல்லாம் நமக்குள்ள அதே தன்மானம் இருக்கும் அவர்களெல்லாம் ஓரம் கட்டி விட்டுக்கிட்டு பாடத்திட்டம்னு இனி நாம் படிக்கும் சரித்திரம் எல்லாம் இருக்காது புராணமே சரித்திரமாக மாறப்போகிறது நீங்க பாருங்க இது நானாவது வந்து எனக்கு சாமி கிடையாது மனிதம்தான் என் மதம் ஆனா இங்க பாருங்க அவங்க சேகர் பாபு இருக்காரு சாமி கும்பிடுறவங்க அவர்கிட்ட கேட்டு பாருங்க இது போற வழி சரியா இருக்குங்களா இப்படியே போயிட்டா பக்தர்களுக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்குமா இல்லைன்னு தான் சொல்லுவார் கட்சிக்காக அல்ல அவருக்கு அதை விட முன்னாடி வந்தது பக்தி அந்த அவர் நெத்திய பார்த்தா தெரியும் அதாவது அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா உங்க ஓட்ட மட்டும் கேக்கல உங்க வாழ்க்கையை கேட்கிறார்கள் உங்கள் வாழ்க்கை முறையை கேட்கிறார்கள் என்ன சாப்பிடணும் என்ன பேசணும் என்ன பண்ணுவாங்க அது நடக்காது நடக்க கூடாது என்பதுதான் என்ன எண்ணம் தான் நான் இங்க வந்திருக்கேன் நான் சீட்டு கேட்டு வரல நாளையை மாற்றுவதற்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கேன் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னா எங்களை அப்படி எல்லாம் சொல்லாதீங்க எங்களுக்கு பிடிக்காது நாங்க ஒன்றிய அரசுன்னு ஏதோ பஞ்சாயத்து போர்டு மாதிரி இருக்கு எங்களுக்கு பிடிக்கல அது ஒன்றிய அரசு இனிமேல் சொல்லாதீங்க அப்படிங்கிறாங்க மத்திய அரசுன்னு சொல்லுங்க நீங்க இங்க மத்தியில நின்று பாருங்க அப்ப நீங்க மத்திய அரசா ஓரம் கட்டின அரசான்றது தெரியும் ஒன்றிய அரசுங்கிற பேர் பிடிக்கலன்னா நான் பொதுப்பேர் சொல்றேன் மக்களுடன் ஒன்றாத அரசு இங்கே தாயகம் கவி அவர்கள் உங்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறார் நமக்காகவும் எனக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறார் அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னா சொந்த வீடு பொங்கிட்டு இருக்கும் போது அவருக்கு எங்கள் வீட்டில் விருந்து பரிமாற வந்துட்டாரு அங்கே வெவ்வேறு வீடுகளுக்கு அவருக்கு அதுக்கு ஒரே காரணம் மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என் தம்பி போறாரு நீங்க பாத்துக்கணும் அப்படின்னு ஆணையிட்டதின் பேரில் இப்ப என்னை விட்டு நகரவே இல்ல ஏன் இங்கே இவருக்கு அந்த வெற்றி கிடைத்தது என்பது எனக்கு புரிந்து விட்டது இனிமையான மனிதர் அதாவது தான் செய்யற வேலையை கடமையாக நினைப்பவர் கடனே என்று செய்யாமல் கடமையாக செய்பவர் இப்படிப்பட்டவர்கள் நிறைந்து தமிழகத்தால் இன்று இதுவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் அவர்களை இனியும் வேலை செய்ய விடுங்கள் இவரை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வைங்கள் படித்தவர் மறுத்தவர் உங்கள் குரலாய் அங்கே பேச வேண்டும் உதய சின்னத்தில் நீங்கள் போட வேண்டும் மறுபடியும் சொல்றேன் ஏன் கட்சி தொண்டர்கள் இந்த மாதிரி நான் வேற சின்னத்திற்கு ஓட்டு கேட்டு பார்த்ததே கிடையாது என்று பார்க்கிறார்கள் அவர்கள் எதை பார்க்கிறார்கள் அதில் நாளையை பார்க்கிறார்கள் மக்களுக்கான நல்லதை பார்க்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்திருக்கும் கூட்டணி கட்சிகள் அனைவருமே இதில் நமக்கு என்ன நன்மை என்று பார்க்க நான் எனக்கு என்ன நன்மை என்று பார்க்காமல் நமக்கு நன்மை ஏற்பட போகிறது அதனால் தோல் கொடுப்போம் என்று இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இங்கே நாம் பேசும் உண்மைகளை எல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் ஊடகங்களுக்கும் பொறுமையாய் காத்திருந்த உங்கள் அன்புக்கும் என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நாளை நமதே